அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம் அதாவது சூரிய பகவான் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சாரிக்கின்றார் மேலும் புதன் பகவானுடன் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தையும் சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்கிர ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகின்றார் இதன் காரணமாக மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும் இவங்க செய்யக்கூடிய தொழில் வேலைவாய்ப்பு முதலீவை எப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் மாணவர்களுக்கு அவர்களுடைய கல்வி நிலையானது எப்படி இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம் எனவே மேஷராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க அது மட்டும் இல்லாமல் நீங்க இப்பதான் நம்ம பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க மேஷ ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தலத்தில் நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்கிறது உங்களின் வேலை மற்றும் குடும்ப விஷயத்தில் சிறப்பான முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம் பிறரின் ஆறுதல்களையும் பெறுவீர்கள் மேலும் இந்த மாதத்தில் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் தொழில் ரீதியாக உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கும் நீங்கள் திட்டமிட்ட இல இலக்குகளையும் அடைய முடியும் வெற்றிக்கான நேரம் என்பதால் அதிக முயற்சிகளை எடுங்கள் வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபத்தை பெற முடியும் புதிய திட்டங்கள் மூலம் நல்ல லாபத்தையும் எதிர்பார்க்கலாம் உங்களின் நிதி நிலை சிறப்பான முன்னேற்றத்தை காண்பீர்கள் பணத்தை சேமிக்க வாய்ப்புகளும் கிடைக்கும் இருப்பினும் உங்களின் வருவாய் ஏற்ற செலவு செய்வதில் திட்டமிட்டு செயல்படுங்கள் குடும்ப உறவில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் உங்கள் துணையுடன் நெருக்கம் உண்டாகும் உங்களின் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் இதன் காரணமாக எந்த ஒரு வேலையுமே நீங்கள் தைரியமாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து முடிப்பீர்கள் மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும் நீண்ட நாட்களாக இருந்த நடந்துவிடும் திருமண முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள் குழந்தை பாக்கியம் உண்டாகும் தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும் வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையை நிலவுகிறது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த சலுகைகள் கிடைக்கும் புதியதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வெளிநாடு செல்லும் யோகமும் ஏற்படும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும் பிள்ளைகள் மகிழ்ச்சி தரும் சம்பவங்களும் நிகழும் நண்பர்களும் அனுகூலமாக இருப்பார்கள் அவர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் தெய்வ பக்தியும் அதிகரிக்கும் எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும் குடும்பத்தில் உறவினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும் மாத பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களால் நன்மை நடக்கும் புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் உண்டாகும் ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும் உடல் நலனில் கவனம் தேவைப்படுகிறது வாகனத்தில் சிறு சிறு பழுதுகள் ஏற்படக்கூடும் என்பதால் தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும் தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும் அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படுவதால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும் உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது நல்லது ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றம் பணி மாற்றம் ஏற்படலாம் எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படலாம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையை காணப்படும் உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும் பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையை காணப்படும் ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி இருக்கும் மாத பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம் குடும்பத்தை நிர்வகிக்க கூடிய பெண்களுக்கு உறவினர்களுக்கு மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும் வாழ்க்கை துணையின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும் ஒரு சிலருக்கு வெளியூரில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு சென்று தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படும் அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம் அத பிற்பகுதியில் ஏற்ற இறக்கமான பலன்கள் கிடைக்கலாம் குறிப்பாக மாணவர்களுக்கு படிப்பு மற்றும் விளையாட்டு போட்டிகளில் பெரிய அளவில் சாதகமாக இருக்காது அரசு பணி தொடர்பான முயற்சிகளில் உள்ளவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் காதல் தொடர்பான விஷயத்தில் இணக்கமான சூழலையும் எதிர்பார்க்கலாம் அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதமானது உங்கள் நட்சத்திரநாதன் உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்குவார் உடல்நிலையில் உற்சாகம் தோன்றும் தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும் வியாபாரம் விருத்தியாகும் உங்களிடம் இருந்த போட்டியாளர்களும் விலகுவார்கள் முடிப்பீர்கள் நீண்ட கால வழக்கு சாதகமாகும் தனஸ்தான குரு பகவானால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும் வருமானம் அதிகரிக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும் செய்து வரக்கூடிய தொழிலில் நேரடியாக கவனம் செலுத்துவீர்கள் பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது வாய்ப்புகள் புதிய வாகனம் வாங்குவீர்கள் சேர்க்கை உண்டாகும் வேலைக்காக எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும் பெண்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும் உடல்நிலை சீராகும் மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் இருக்கும் விவசாயிகள் பணியில் கவனம் தேவை பின்னர் எதிர்பார்ப்பு நிறைவேறும் வியாபாரிகளுக்கு விற்பனையில் அதிக முயற்சி எடுத்து லாபநிலைக்கு உயர்வீர்கள் அடுத்ததாக பரணி சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிர வரவு அதிகரிக்கும் தடைப்பட்ட வேலை நடக்கும் நீங்கள் மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும் குருவும் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும் செயல்களை ஆதாயமாக்கும் செல்வாக்கு உயரும் செய்து வருபவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும் ஒத்துழைப்பு ஏற்படும் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும் உடல்நிலை சீராகும் கணவருடன் இணக்கமான நிலை ஏற்படும் வேலையில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும் அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தால் செல்வாக்கு உண்டாகும் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும் புதிய தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும் போட்டி பிரச்சினை என்ற நிலை மாறி எழுப்பறியான வெற்றியை ஏற்படலாம் பணவரவில் இருந்த தடை நீங்கும் மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடம் குறையும் ஒரு சிலர் குடும்பத்தினருடன் கோவிலுக்கு சென்று வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வருவீர்கள் அடுத்ததாக பாதம் ஒன்று கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வேலைகளை துணிச்சலுடன் செய்யும் உங்களுக்கு இந்த ஆவடை மாதம் முழுவதும் உங்கள் நட்சத்திர நாதனால் உங்கள் உயர்நிலையும் உயரும் குலதெய்வ அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் பூர்வீக சொத்து விவகாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் தைரியமும் துணிச்சலும் உண்டாகும் முயற்சியில் லாபம் தோன்றும் இழுப்பதியாக இருந்த வேலையும் முடிவிற்கு வரும் மாதத்தின் முற்பகுதியில் பொன் சேரும் கேது பகவானால் எதிர்ப்பு இல்லாமல் போகும் நினைத்தது நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள் பணிபுரியும் இடத்தில் இருந்த நெருக்கடி விலகும் அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வீர்கள் குருவின் பார்வை உண்டாவதால் உடல் ஆரோக்கியம் சீராகும் வழக்கத்தை விட துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுவீர்கள் தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும் வருமானம் அதிகரிக்கும் வேலைக்காக முயற்சித்தோரின் கனவும் நனவாகும் எதிர்பார்த்த தகவல் வீடு தேடி வரும் பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும் வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தோரின் விருப்பங்களும் நிறைவேறும் விவசாயத்தில் அக்கறை அதிகரிக்கும் மாணவர்கள் ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்றி செயல்படுவதும் நல்லது மேலும் இந்த செப்டம்பர் மாதத்தினை பொறுத்தவரை மேஷ ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும் பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்களும் நிகழும் நண்பர்கள் அனுகூலமாக இருப்பார்கள் அவர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் விலை வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் தெய்வ பக்தியும் அதிகரிக்கும் எடுத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும் குடும்பத்தில் உறவினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும் வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும் மாத பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் நடக்கும் புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையும் உண்டாகும் இருந்தாலும் உடல் நலனில் கவனம் தேவைப்படுகிறது தாயருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் அவருடைய உடல் ஆரோக்கியமும் அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும் தாய்வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள் மேலும் பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் ஒன்பது காலை முதல் செப்டம்பர் பதினொன்று இரவு வரை அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் ஒன்று நான்கு ஏழு மற்றும் பதிமூணு மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்யூ